ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வந்து எஸ்ஐ பிசி எக்ஸாம்ஸ் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் வந்து இன்னும் இல்லாமல் இருக்குது. இந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நவம்பர் மந்தோடு வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ நவம்பர் மந்த்துக்கு மேலே ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ அவங்களுக்கு வந்து பெய்ட் பேட்சாக கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பெய்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்லைன் கொஷின் கொஷின்ஸாகவும் கொடுப்போம், ப்ளஸ் வந்து பிடிஎஃப் கொஷின்ஸாகவும் கொடுப்போம். ஸோ ரெண்டு டைப்லேயும் வந்து கொஷின்ஸ் வந்து கொடுப்போம். இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ப்ளஸ் தேர்வுகள் வந்து இருக்குது. எல்லா டாபிக் வந்து நம்ம கவர் பண்ணி தான் கொடுத்துருக்கோம் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும். ஸோ உங்களுக்கு மேக்ஸ் சைக்காலஜி வீடியோலாம் இருக்குது இல்லையா, ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல்லே வந்து கொடுத்துருவோம். ஸோ யூடியூப் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா EaglesAcademy Thanipadi, சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஃப்ரீ தான். நீங்கள் வந்து இதுக்கு வந்து எந்த ஒரு அமௌண்ட் வந்து பே பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மந்த்துக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து டோட்டலி வந்து ஃப்ரீ. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஸோ பெய்ட் பேட்ச் மாதிரி நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸோ இங்கே ஸ்க்ரீனில் நம்பர் தெரியல nine zero four two one five one nine three nine. So இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்கு வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு டெஸ்ட் டாபிக் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஸோ இருபத்தஞ்சில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டு டாபிக் பற்றியும் அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து ஷார்ட்கட் ட்ரிக்ஸ், ஸோ எப்படி படிக்கலாம், ஸோ என்ன மாதிரி படிக்கலாம், ஸோ எந்த டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து ஷார்ட்டாக வந்து சொல்லிக் கொடுப்போம். ப்ளஸ் வந்து ஸோ மேக்ஸ் டாப்பிக்லாம் வந்து ஷார்ட்கட் வீடியோஸ் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ அதுக்காக தான் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ஸோ நம்ம வந்து ஃப்ரீ டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணி ஸோ நம்மக்கிட்ட படித்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஸோ இந்த டைம் வந்து வேலைக்கு போயிருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ பார்த்துக்கோங்க, இவர் நேம் பார்த்தீங்கன்னா ஆனந்த செல்வன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் தான். கிடைக்கிற சான்சஸ் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிப்பார். நம்மளோட வாழ்க்கையோடைய வெற்றிக்கு வந்து முக்கிய காரணமாக இருக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கிடைக்கிற வாய்ப்பு வந்து யார் வந்து சரியாக பயன்படுத்திக்கிறாங்களோ ஸோ அவங்க தான் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைவாங்க. ஸோ அதுக்கு ஒரு உதாரணமாக வந்து நம்ம வந்து இவரை சொல்லலாம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கிட்டார். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரைனிங் வந்து போக போகிறாரு. ஸோ அதுக்கான சர்க்குலே சர்க்குலேஷன் பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க. ஸோ இந்த அப்டேட் பாருங்கள், அந்த பிசி ட்ரைனிங் இருக்கு இல்லையா, ஸோ அது ரிலேட்டடாக வந்து ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ட்ரைனிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்கமிங்கில் ஸோ எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்க வந்து நல்லா படிங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பரில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எஸ்ஐ இல்லை பிசி நோட்டிஃபிகேஷன் வந்து கம்பல்சரி வந்து வந்துடும். ஸோ நம்மளுடைய ஃப்ரீ டெஸ்ட் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஜாப்ஸ் போனால் அது வந்து எங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது தான். ஸோ உங்களோட வெற்றியில் வந்து பாதியாக வந்து நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நினைக்கிறோம். ஸோ நிறைய பேர் வந்து ஒரு நல்ல இன்ஸ்டியூட்டில் வந்து அமௌண்ட் பே பண்ணி படிக்க முடியாமல் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து இதை வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக தெரியும். ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து எவ்வளோ பேர் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க ட்ரைனிங்க்கு, எந்தெந்த பிளேஸில் எவ்வளோ பேர் வந்து ட்ரைனிங்க்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து நீங்கள் வந்து நல்லா படிங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எப்படி இந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த நியூஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.